Welcome to Sai Sri Fashion Madurai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இது ஒரு சின்ன டிப்ஸு தான். அதாவது ரோஜாப்பூ இதழ் மாதிரி வந்து நம்ம வைக்க போகிறோம். அதுக்கு வந்து 2.5க்கு 2.5 இருக்கிற மாதிரி ஒரு சதுரமான பீஸ் எடுத்து நம்ம போக்கயிறு வைப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி ரெண்டு ரெண்டு முதல்ல ஒரு மடி மடிச்சுட்டு அடுத்து ஒரு மடி மடிக்கணும். அதை நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இது எதுக்காக அப்படின்னா, இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிசுறு ஜாஸ்தி வந்துச்சு. இந்த ஜாஸ்மின் கிளாத்து ஒரு சில கிளாத்தில் அந்த மாதிரி வரும். அப்போ நம்ம வந்து அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பிசுறு பூரா வெளியில் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதை நம்ம கட் பண்ண கட் பண்ண வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து என்ன பண்ணேன், நான் லேசாக வந்து இந்த மாதிரி ஒரு மெழுகு திரியை பொருத்திட்டு லைட்டாக வந்து கருக்காமல் லேசாக அந்த நூல் மட்டும் கருகிற மாதிரி இந்த மாதிரி இப்போ வாட்டிக்கிட்டேன். வாட்டிட்டு தைக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு அந்த பிசுறு வரலை. அதுக்காக தான் இந்த வீடியோ சரி போட்டோம்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இது மாதிரி வந்து நமக்கு தேவையான பீஸை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து கை வந்து நான் நார்மலாக வந்து எப்பயும் அடித்து திருப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி அடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு எதில் எப்படி வைப்போம் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸோட கையாக நம்ம கையோட சுற்றளவு இருக்குது பார்த்திங்களா. இப்போ கையோட சுற்றளவு வந்து எனக்கு இதில் வந்து 10.5 இன்ச்சு வந்துச்சு. அப்போ அதில் பாதி வந்து ரெண்டாக மடித்து போட்டுட்டு கையை நம்ம வந்து ஃபினிஷிங்காக, அதாவது கை வந்து வைக்கிற அளவுக்கு ஃபினிஷிங் பண்ணிக்கிறணும். பண்ணிவிட்டு கடைசியில் தான் இந்த வேலையை பார்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த எதழ் மாதிரி இருக்கிறத எடுத்து கீழே வந்து பார்த்திங்கன்னா 2 மடிப்பு இருக்கும், மேலே வந்து ஒரு மடிப்பு இருக்கும். இப்போ நம்ம வைக்கும்போது ஒரே மாதிரி இப்போ 2 மடிப்பு இருக்கிறத நம்ம அடியில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரியே வரிசையாக வைக்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கையை ரெண்டாக மடிச்சுட்டு சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிடுவோம். சென்ட்ரும் நமக்கு முக்கியமானது. அதே மாதிரி நம்மளோட சுற்றளவில் வந்து இப்போ எனக்கு 10.5 இன்ச்சு சுற்றளவு அப்படின்னா 5.25 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அது மாதிரி கீழேயும் 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மாடல் வந்து உள்ளுக்க போயிடக்கூடாது. தையலுக்குள்ளே போனால் வந்து பாதி பூ உள்ளுக்க போன மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம பிடிச்சி அடிக்கும்போது கொஞ்சம் அந்த இடம் வந்து கொஞ்சம் திண்ணமாக இருக்கும். அதுக்கு தான் தேவையில்லாத இடம் தான் இல்லையா, அதனால் தேவையில்லை. இப்போ பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன்னு. இந்த மாதிரி வச்சு ஒரு இடம் வந்து நம்ம இப்படி தான் தைப்போம். தைச்சதுக்கப்புறம் விரித்து பாருங்கள். இந்த மாதிரி விரிச்சிட்டு மேலே வந்து ஒரு பாசி வச்சு அடிப்போம். இப்போ கரெக்டாக அந்த முனிப்பகுதி வந்து அந்த நம்ம அளவு குறிச்சிருக்கோம் பார்த்திங்களா, அதுக்கு நேராக வருதான்னு பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் வந்துச்சுன்னா நமக்கு பூ வந்து மறையாது. அதனால் ஃபஸ்ட்டு வைக்கிற அந்த பூவை மட்டும் கரெக்டாக வந்து வச்சு விரித்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எந்த அளவில் இருக்கோ அந்த அளவில் அப்படியே எடுத்து நம்ம வந்து கீழ்ப்பகுதியில் வச்சுக்கலாம். அது மாதிரி நம்ம தையல் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த பகுதி தான் நம்ம வந்து அடிக்கிற இடத்துக்கு வரணும். அந்த தையல் மேலேயே தான் நம்ம தையல் போடணும். எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சும் கம்மியாக கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி வைக்கிறோம். ஏன்னா அது வந்து நம்ம லேஸ் வைக்க போகிறோம். லேஸ் வந்து ரொம்ப பெரிய லேஸும் கிடையாது, கொஞ்சம் அரை இன்ச்சு லேஸுக்கும் கொஞ்சம் கம்மி தான். அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கிறேன், மேலே ஏற்றியே வச்சுக்கிறேன். வைக்கும்போது தான் நம்ம ரெண்டாவது லேஸில் வந்து ரெண்டாவது தையல் போடும்போது கரெக்டாக நம்ம அந்த வச்சு அடிக்கிறோம் பார்த்திங்களா, அந்த தையலுக்கு நேராக வரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அளவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுக்கலாம். அது மாதிரி வந்து ரெண்டு மடிப்பு இருக்கிறது கீழே வச்சு ஃபஸ்ட்டு பூ வச்சிங்கன்னா அதே மாதிரி எல்லா பூவுக்குமே வந்து அந்த உள்ளுக்க ரெண்டு மடிப்பு இருக்கிறது வந்து கீழே இருக்கிற மாதிரியே பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு பிசுறு வராது. இப்போ வச்சு அடித்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து அந்த லேஸை வந்து வச்சு அடிச்சிடலாம். கரெக்டாக வந்து முதல்ல வந்து கீழே இருக்க பகுதியை வந்து அடிச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, அளவு மாறாமல். கரெக்டாக முனியில் வெளியில் தெரியாத அளவுக்கு லேஸை வந்து முனியில் வச்சு அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு நம்ம ரெண்டாவது தையல் போட போகும்போது மேலே வைக்கலாம். நன்றி.